Hi, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி பெரிய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, இது வந்து பருப்பு சோறுன்னு சொல்லுவாங்க. அதாவது திருநெல்வேலி ஏரியாலலாம் பருப்பு சோறு. ஆனால் பருப்பு சோறுனா இதில் வந்து நீங்கள் பருப்பு சாதம்னு சொல்லுவாங்கள்ல நார்த்து, அங்கே அதாவது மெட்ராஸ் அந்த ஏரியாலலாம், அது கிடையாது. இது உளுந்தில் செய்யக்கூடிய உளுந்து, அதாவது கருப்பு உளுந்தில் செய்யக்கூடிய ஒன்று. இது ரொம்ப நல்லது. இதோடைய மருத்துவ குணங்கள்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். வயசுக்கு வந்த பெண்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு முதல் பதினாறு நாளில் ஒரு அஞ்சாறு தடவை கொடுத்துருவாங்க இந்த ஏரியாலலாம். இதுக்கு ஸ்பெஷலே என்னென்னா இந்த தண்ணி தான். நம்ம நார்மல் வாட்டர் வச்சு இது பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா நார்மல் வாட்டரில் புளிப்புச்சுவை இருக்காது. இது வந்து முந்தின நாள் நான் சாதம் வடித்ததோட தண்ணியை, கஞ்சி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கஞ்சியில் நான் த தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவேன். நாளைக்கு வந்து பருப்பு சோறு பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவேன். டபுள் டபுள் அல்லது ட்ரிபிள் டைம்ஸ் நம்ம தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடணும். இல்லைன்னா வழுவழுப்பாக இருக்கும், இந்த மாதிரி தண்ணியாக இருக்காது. ஸோ அந்த தண்ணியில் வந்து நேச்சுரல் உங்களுக்கு வந்து புளிப்பு சுவையே வந்துடும். உங்களுக்கு தெரியும்ல, இதில் நிறைய மருத்துவ குணங்கள். நம்ம பழைய சாதம்லாம் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய என்ன நன்மை இருக்கோ அதிலேருந்து ரெட்டிப்பாக இதில் இருக்குது. இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா புளி தக்காளி எதுவுமே இதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. இதோட புளிப்பு சுவையை இந்த தண்ணி தான் கொடுக்கும். இது இருந்தால் தான் இது பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் மற்ற நீங்கள் யூடியூப்பில் எந்த சேனலில் பார்த்தீங்கன்னாலும் இந்த மெத்தட் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து எங்கள் ஏரியாவில் இந்த மெத்தடில் தான் பண்ணுவோம். அந்த காலத்து வயசான பாட்டிங்கெல்லாம் செய்யக்கூடிய மெத்தடில் தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டுறேன். என்ன ஒன்று குக்கரில் பண்ணுறேன், அப்புறம் வந்து கேஸில் பண்ணுறேன். இது ஒன்று தான் வித்தியாசம், மற்ற எல்லாம் அதே தான். இது வந்து நான் மூணு பங்கு அரிசி எடுத்திருக்கிறேன், ஒரு பங்கு உடச்ச உளுந்து எடுத்திருக்கிறேன். ஸோ உடச்ச உளுந்து தான் எடுக்கணும். உடச்ச உளுந்துனா தொலி உளுந்து தான். இந்த உளுந்து என்னென்னா உங்களுக்காக காட்டுறேன். இது முழு உளுந்து. இது வந்து களி மாவு திரிக்கிறதுக்கு அதுக்கு தான் நான் இதை யூஸ் பண்ணுறது. இது ஒரு டைப்பு, இதை யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா முழுசாக இருக்கும். ஸோ உடச்சதுலேயே தொலி உளுந்து தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து இந்த உளுந்தும் யூஸ் பண்ணி இந்த சாப்பாடு செய்யலாம். பட் வந்து இதை விட எங்களுக்கு வந்து நான் தொலி உளுந்து தான் யூஸ் பண்ணுவேன். அதில் நிறைய நன்மைகள் இருக்குன்றதுனால இது தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த உளுந்து தான் அது. ஸோ அந்த உளுந்து எடுத்துக்கிறேன். நல்லா இதை வந்து தண்ணி வச்சு களைஞ்சிக்கலாம். அந்த சைடில் வந்து நான் வந்து அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, வடித்த கஞ்சி தண்ணி, அதை வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நான் அளந்து வச்சுட்டேன். அதாவது ஒன்றுக்கு ரெண்டரை அளவு நான் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா என் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி வந்து ரொம்ப பழைய அரிசி, அது வந்து ரொம்ப ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தண்ணி ரொம்ப எடுக்குன்றதுனால நான் தண்ணி ஜாஸ்தியாக யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டு அரிசியை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று is to two point five அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா த்ரீ கூட நான் யூஸ் பண்ணி பண்ணுவேன் சம்டைம்ஸு. இதை வந்து இதில் கொதிக்கிறதுல நம்ம போட்டுக்க போகிறோம். இதோட ஸ்பெஷலே பூண்டு தான். இந்த பூண்டை வந்து பச்சையாக நம்ம போடணும். நல்லா தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் பூண்டு போட்டிருக்கேன் அந்த சாத சாதத்தில். அப்புறம் வந்து கல் உப்பு, கல் உப்பு ஆல்ரெடி நான் சொன்னதான். வெந்தயம், வெந் இது எல்லாமே நம்ம பச்சையாக ராவாக தான் போடணும். நம்ம வந்து வறுக்க தேவையில்லை, எதுவுமே செய்ய வேண்டாம். அப்படி போடணும். கொஞ்சம் சீரகம் தூவி விட்டுக்கிட்டாச்சு. ஸோ இது எல்லாமே இதில் வந்து போட்டாச்சு. இது கொதிக்கட்டும் ஒரு பக்கத்தில் கிளறி விட்டுட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஒரு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இது வந்து குழந்தை பெற்றிருந்தாலும், அதாவது போஸ்ட் டெலிவரி லையும் சரி, வயசுக்கு வந்த பெண்கள் இருக்காங்கல்ல, மெச்சூரான பெண்களுக்கும் ஒரு ஒரு முதல் பதினாறு நாள் முப்பது நாளில் ஒரு அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க இந்த ஏரியாவில். ஏன்னா இதில் வந்து அப்வியஸ்லி உங்களுக்கு வந்து உளுந்து சேர்றதுனால குறுக்கு அந்த மாதிரி வலியெல்லாம் வராது. ஸோ அந்த டைமில் போகக்கூடிய அந்த ப்ளட் ஃப்ளோ இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். எந்த ஒரு கழிவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக அது வந்து டிஸ்போஸ் ஆகிடும். ஸோ அதுக்காக இது கொடுக்கறது ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து முதுகு வலிக்கெல்லாம் நல்லது. ஸோ அந்த இந்த இதில் வந்து இப்படி த எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணணும், ஏன்னா நம்ம பருப்பு சேர்க்கறதுனால அதை அப்படியே இதில் கொட்டிடலாம். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான், பட் ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இதை அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். அடிக்கடினா ஒரு அட்லீஸ்ட் வாரத்துலேயோ இல்லைன்னா ஒரு டென் டேஸ் ஒன்ஸு செய்வேன் நான். அடிக்கடியும் செய்யவும் முடியாது. ஸோ இதை வந்து சை சரியான சைடிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுவேன் கருவாட்டு குழம்பு தான். இங்கே எங்கள் ஏரியாவில் அவங்க பண்ணுறதை நான் சொல்கிறேன். ஸோ அதுதான் எனக்கும் தெரியும். நம்ம அந்த கல்ச்சரில் வர்றதுனால அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். பட் நான் வந்து வெஜிடேரியன் பண்ணணுன்னா கத்திரிக்காய் பச்சடி பண்ணுவேன், இல்லைன்னா தக்காளி பச்சடி பண்ணுவேன். அந்த மாதிரி ஏதாவது பச்சடி வச்சு சாப்பிட்டுப்போம். இல்லைன்னா கண்டிப்பாக கருவாடு குழம்பு, இல்லைன்னா கருவாடு தொக்கு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா முட்டை உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு கூட இதுக்கு ஒரு நல்ல சைடிஷ்ஷாக இருக்கும். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து லிட்டு போட்டு ஒரு விசில் வச்சுட்டு ஒரு அஞ்சாறு விசில், ஒரு நா அஞ்சு விசில் போதும், இல்லைன்னா ஒரு நாலு விசில் போதும். உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சூப்பரான பருப்பு சோறு, அதாவது உளுந்தஞ்சோறு வந்து ரெடி ஆயிரும். நான் இதுக்கு மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுறதில்ல, ஒரு சில பேர் போடுவாங்க, பட் எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் மஞ்சள் தூள் நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இது போட்டு இது வந்து அவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இதில் இருக்குது. இது கண்டிப்பாக பெண் குழந்தைகளுக்கு, ஈவன் ஆண்களுக்கு கூட இது ரொம்ப நல்லது தான். இந்த உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு இல்லைன்னா கருவாடு இந்த மாதிரி ஏதாவது வச்சு இது நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் உடம்புக்கு தேவையான அதிகப்படியான கால்சியம் அந்த மாதிரியான சத்துக்கள் நிறையா கிடைக்கும். இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்தஞ்சோறு ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.